எங்களுக்கு அதற்கு பதில் தெரியாது.
அப்படி என்றால் நீங்கள் ஒதுக்கப்படுகிறீர்கள் என்று உணர்கிறீர்களா?
அது நான் மட்டும் உணரல, என்னுடைய ரசிகர்கள் எல்லோரும் நிறைய எங் எனக்கு வர கடிதங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த கருத்து என்னுடைய ரசிகர்கள் மனதில் நிறைய ஒரு ஆத்திர உணர்ச்சியை எழுப்பியிருக்கு. ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு எனக்கு எவ்வளோ பேர் லெட்டர் எழுதுறாங்க.
உண்மையிலே Vani jeyaram என்கின்ற இந்த அற்புதமான குரல் ஒதுக்கப்படுகிறது என்றால் அது தமிழ், குறிப்பாக இசைத்துறைக்கு என்றாலும் கூட தமிழ் இசைத்துறைக்கு அது மிகப்பெரிய ஒரு துரோகமாகத்தான் கணிக்கப்பட வேண்டும். இசை தவிர இசையோடு இசையோடு நீங்கள் ஒன்றி போனவர், வாழ்க்கையே இசையாகி போனவர். இந்த இசை தவிர இலக்கியம் பக்கம் உங்களுடைய பார்வை, இலக்கிய ஈடுபாடு எல்லாம் எப்படி இருக்கிறது?
நான் நிறைய படிப்பேன்.
ம்
அதாவது வேதாந்த புத்தகமானாலும் சரி, சத்துள்ள நாவல்களாக இருந்தாலும் சரி, இலக்கியத்தை பொறுத்தவரை, அப்புறம் ஆட்டோ அதாவது சுயசரிதங்கள் நிறைய படிப்பேன். நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. படிக்கிற வழக்கம் ரொம்ப உண்டு. அதே போல் எழுதுறது. இன்றைக்கும் நான் கடிதங்களில் என் என் கைப்பட எழுதிதான் பதில் போடுகிறேன்.
ம்
அந்த அளவுக்கு எனக்கு அந்த ஒரு கடிதம் எழுதும் வழக்கம் இன்று வரை இருக்கிறது. இன்னைக்கு இமெயில் ஏஜாக இருந்தால் கூட, but I still believe in letter writing. அதே மாதிரி இலக்கிய கர்த்தாக்களோட நல்ல தொடர்பு, முன்னையே குறிப்பிட்டிருந்தேன், எழுத்தாளர்களோடு நல்ல தொடர்பு இருக்கிறது. நிறைய எழுத்தாளர்கள் அவர்கள் எழுதிய புஸ்தகம் வந்தவுடனே கையெழுத்திட்டு எனக்கு முதல் பிரதி அனுப்பி வைத்து வைப்பார்கள். அந்த வழக்கம் ஏன் சொல்ல போனால் கவிஞர் கண்ணதாசன் ஒரு நாள் காலையில் ஆறரை மணிக்கு ஃபோன் பண்ணார்.
ம்
யார் பேசுறீங்கன்னா, நான் தான்மா கவிஞர் பேசுகிறேன். என்ன சார் காலையில் ஆறரை மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க, என்ன விஷயம் சார்? ஒன்றும் இல்லைம்மா, நான் இன்னைக்கு குமுதத்தில் உங்களை பற்றி சந்தித்தேன் சிந்தித்தேன் காலம்ல எழுதியிருக்கேன், அதை வாங்கி படிச்சுட்டு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள்.
ம் ம்
சி கவிஞர் அந்த இந்த நூற்றாண்டு கண்ட ஒரு மகத்தான பாடலாசிரியர் கவிஞர். அவருடைய கையால் எழுதப்பட்ட ஒரே பாடகிங்கிறத நான் ஒரு பெரிய மகுடமாக நினைக்கிறேன். ஸோ அதை விட எனக்கு ஒரு பெரிய விருது இருக்கணும்னு நான் நினைக்கல.
சரி.
அதே போல் நிறைய எழுத்தாளர்கள் கவிதைகள் எழுதுகிறேன், பாட எனக்கு வந்து இந்த காழ்ப்புணர்ச்சி பிடிக்காது, அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
யார் எந்த ஏன்னா இந்த மனித பிறவி வந்து கிடைக்கிறதே ரொம்ப ஒரு புண்ணியம் செய்து தான் அந்த மனித பிறவி அடைஞ்சிருக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து ஹியூமன் பீயிங்ஸ்னு பேர். So let's try to be human. அது வந்து வேற குவாலிட்டிஸ், வேற குணங்கள் நம்மளுக்கு தேவையற்றது. ஸோ மனிதம் மனிதம் வேண்டியது, மனிதம்ங்கிறது இருக்கணும் மனிதன் கிட்ட.
மனிதர்களே மனிதர்களாக இருக்கிறதற்கு முயற்சிக்க வேண்டும் என்ற நிலை வந்துவிட்டது. ம் ம்
அதனால தான் நான் வந்து ஒரு பாடல் எழுதியிருந்தேன். அந்த பாடலை, ஷண்முகா எந்தன் முன்னில் வா, இந்த மண்ணில் நான் வந்த காரணமே, கொஞ்சம் தமிழில் உன்னை பாடி நெஞ்சம் குளிர்ந்து ஆடிடவே ஷண்முகா.
பேராசையினால் பொறாமை கொண்டு நேசம் மறந்து நாடகமாடிடும் பொய்யர்களையும் புனிதராக்கி அவர் உய்ய வழி காட்டுவேல் முருகா. விந்தை மிகுந்த இந்த உலகில் கந்த நன்றி துணையார் முருகா சண்முகா என்று எழுதினேன். ஏன்னா அதுதான் எனக்கு, ஏன்னா நம்ம வந்து யார் யார் வந்து தண்டிக்க, யாரையும் தண்டிக்க நமக்கு உரிமை கிடையாது. ஆகையால் என்னுடைய விண்ணப்பம் என்னன்னா, கடவுள்கிட்ட அந்த மாதிரி தவறு செய்பவர்களையும் மாற்றி அவர்கள் நல்ல குணத்தை அடையும்படி நீ அருள்வாயாக என்று வேண்டிக் கொள்கிறேன்.
சரி, நீங்கள் ஒரு இலக்கிய ஆர்வம் உள்ளவர் என்கின்ற வகையிலும் ஒரு படைப்பாளியாக உங்களை சொன்னதனாலும் உங்களுடைய கருத்திலிருந்தும் ஒரு கேள்வியை கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த நூற்றாண்டு கண்ட மிக பெரும் கவிஞன் கண்ணதாசன் என்று கூறுகிறீர்கள், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது.
அப்படி என்றால் இப்போதெல்லாம் கவி பேரரசர்கள் என்று தங்களை வெளிப்படுத்துகின்ற கவிஞர்களை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? இதில் சிக்கல்கள் இருந்தால், இந்த இதில் பதில் சொல்வதற்கு உங்களுக்கு தனிப்பட்ட சிக்கல்கள் இருந்தால் இந்த கேள்வியை தாண்டி நாங்கள் மற்ற கேள்விக்கு செல்லலாம்.
இல்லை, இது அவரும் மிகப்பெரிய கவிஞர்கள், கவி பேரரசு என்று சொல்லப்படுபவரும் அவரும் பெரிய கவிஞர்.
ம் ம்
அதனால இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா
கவியரசு கண்ணதாசனே கவியரசாகத்தானே இருந்தார். கவி பேரரசு என்றால் கவிஞருக்கு கண்ணதாசனுக்கு மேல் என்று அர்த்தமாகி விடாதா?
அது அது அதை வந்து அதான் நான் சொல்கிறேனே, அந்த விருதுகள்லாம் யார் யார் கொடுக்குறாங்க, யார் யார் வாங்கிக்கிறாங்க, அவங்கள கேட்க வேண்டிய கேள்வி இது. வந்து நான் வந்து இலக்கிய நயத்தை பற்றி மட்டும்தான் அவங்களோட பேச உட்கார்ந்துருக்கேன். யாருக்கு என்ன விருதுங்கிறத பற்றி நான் பேசுறதுக்கு இங்கே பேச சொல் பேசக்கூடாது.
அப்படின்னா நாங்கள் அடுத்த கேள்விக்கு செல்லலாம்.
ஆ, தாராளமாக.
சரி, தற்போதுள்ள தமிழ் சினிமா இசையை கவனிக்கும் போது உங்கள் பார்வையில் இப்போதுள்ள நிலைமை ஆரோக்கியமானதாக படுகிறதா அல்லது ஏதோ ஒரு ஆரோக்கியமற்ற நிலையை நோக்கி நகர்வதாக நினைக்கிறீர்களா? ஏனென்றால் இப்போதுள்ள உச்சரிப்புகள், இப்போது பிழையாக உச்ச உச்சரிப்பவர்களுக்கு வழங்கப்படுகின்ற விருதுகள், அவர்களுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் வழங்கப்படுதல் என்றெல்லாம் பார்க்கும்போது இது ஆரோக்கியமான நிலையா? ஆனாலும் கூட இசை எவ்வாறு இவ்வாறு ஒரு நவீனத்துவத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறதே, இது ஒரு ஆரோக்கியம் இல்லையா?
இப்பொழுது இசை தொழில்நுட்ப வளர்ச்சி அபாரமாக இருக்கிறது. இப்போ நாங்கள்லாம் உழைத்து ஐந்து சரணங்கள் இருந்தால் கூட அந்த பாடல்களை பதினைந்து முறை நூற்றி ஐம்பது இருநூறு இசைக்கலைஞர்களோடு சேர்ந்து ஒரே ஹாலில் அமர்ந்து ஒத்திகை பார்த்து பதினைந்து மானிட்டர் பதினைந்து டேக்குகள் என்று கொடுத்து பாடிய காலம்லாம் இப்போ கிடையாது. இப்போ வந்து ஒரு ஒரு வார்த்தையாக டப் பண்ணிட்டு போகலாம், அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு. ஆனால் இன்றைக்கும் என்னோட தாழ்மையான கருத்து என்னென்னா, ஒரு பாடலை முழுமையாக பாடும்போது அதில் கிடைக்கிற ஒரு பாவம், அந்த வார்த்தைகளோட அர்த்தத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டு முழுமையாக பாவத்தோட ஒரு ஒரு வார்த்தையை டப் பண்ணிட்டு போகிறதுல எந்த ஒரு பாவமும் கிடைக்கும்னு எனக்கு தோணலை. ஆனால் இந்த பாடல்கள்லாமும் பிரபலம் ஆயிட்டிருக்கு.
தமிழ் கலாச்சாரத்திலேருந்து ரொம்ப விலகி தான் போய் கொண்டிருக்கிறோம் என்பது என் தாழ்மையான கருத்து. அது உடை விஷயமாக இருக்கட்டும், அது படமாக்கப்படும் விதமாக இருக்கட்டும், அதான் கதாநாயகிகள் என்று அந்த கால படங்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்னால், நான் சிறு வயதில் நிறைய படம் பார்த்து வளர்ந்தவ தான். மங்கையர் திலகம், மாதர்குல மாணிக்கம், இந்த இந்த படங்கள்லாம் எடுத்துனீங்கன்னா பாலும் பழமும், பாத காணிக்கை, படித்தால் மட்டும் போதுமா, அதெல்லாம் ஒரு கருத்து இருக்கும். சரி சொல்லுவாங்க, இது வந்து என்ட ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான், ஒரு அது இதில் ஒன்றும் படிப்பினைக்காக நாங்கள் படம் எடுக்கவில்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் ஒரு பொழுதுபோக்கோடு சேர்ந்த ஒரு படிப்பினையும் இருந்தால் அந்த நல்ல கருத்துக்கள் சென்று அடையுமே, அதில் ஒரு தவறும் இல்லையே. அதனால்தானே நாம் இன்னும் அந்த படித்தால் மட்டும் போதுமா, பாலும் பழமுமா அந்த பட பாடல்களை எல்லாம் மறக்க முடிவதில்லை.
ஆக கொஞ்சம் ஆரோக்கியம் குறைந்த நிலையில் தான் சென்று கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக குறைந்திருக்கிறது, அதில் ஒரு வேறு வேறுபாடான கருத்து கிடையாது.
சரி, நீங்கள் ஒரு மூத்த பாடகி, கருத்து சொல்லக்கூடியவர், என்ன நீங்கள் தீர்ப்பையே கூறக்கூடிய ஒரு தகுதியை பெற்றிருக்கிறீர்கள்.
தீர்ப்புகள் திருத்தப்படலாம்.
<laughs> இன்று பாடிக்கொண்டிருப்பவர்களில், இன்று தமிழில் பாடிக்கொண்டிருப்பவர்களில் உங்களை கூர்ந்து பார்க்க வைத்தவர்கள், அது ஆண் பாடகர்களாக இருக்கலாம், பெண் பாடகியாக இருக்கலாம், கூர்ந்து அட நன்றாக பாடுகிறாரே என்று உங்களை வியக்க வைத்தவர் என்று, ஆக குறைந்தது வியக்க வைக்க விட்டாலும் பரவாயில்லை, திரும்பி பார்க்க வைத்தவர்கள் யார் இருக்கிறார்கள்?
நீங்கள் மன்னிக்க வேண்டும், நான் கூர்ந்து கேட்டால் தானே நான் இந்த கருத்தை சொல்ல முடியும். என்னுடைய நிகழ்ச்சிகளில் நான் மிகவும் என்னை ஈடுபடுத்தி கொண்டு அதற்கு வேண்டிய ஒத்திகை, தயாரிப்பு அதிலேயே என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதால் ஒவ்வொரு தினமும் சென்னையில் இருந்தாலும் தினமும் தனி பாடலுக்காக ஏதாவது ஒரு இடத்தில் ரெக்கார்டிங் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நிறைய பேர் ஃப்ரீயா அப்படி கிடையாது, டெய்லி அங்கே ரெக்கார்டிங் நடக்குது பிரைவேட் கேசட்ஸ்க்காக. அதை தவிர நிகழ்ச்சிகள், அந்த ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் அந்த சம்பந்தப்பட்ட பாடல்களை, இப்பொழுது இன்று ராமகிருஷ்ண சாரதா சமிதிக்காக என்றால் அது சம்பந்தப்பட்ட பாடல்கள், இரண்டு நாள் முன்று சின்மயா மிஷன் என்றால் அது சம்பந்தப்பட்ட பாடல்கள், கோயம்புத்தூரில் ஈஷா யோகா என்றால் இந்த ப்ரிப்பரேஷன், இந்த தயாரிப்பிலேயே என்னுடைய முழு ஈடுபாடு. எனக்கு ஒரு ஒரு பாடல் பாடுவதும் ஒரு பரீட்சை, ஒரு ஒரு நிகழ்ச்சியும் ஒரு தவம். ஆகையால் அந்த தயாரிப்பில் என்னை முழு மனதோடு ஈடுபடுத்திக் கொள்வதால் இப்பொழுது வரும் பாடல்களை நான் கூர்ந்து கவனிக்க எனக்கு நேரம் கிடையாது. அதனால் அதுக்கு அபிப்பிராயம் சொல்ல முடியாது.
சங்கீதத்தில் ஒரு சாய்வு நாற்காலி.
நேற்றைய காற்று.